பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியை எப்படியாவது அவமானப்படுத்தணும், நம்மளை எதிர்த்து பேசின பாக்கியலட்சுமி கண்டிப்பாக இந்த மாதிரி பிஸ்னஸ் செஞ்சு சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினச்ச சுதாகரும் பாக்கியா தன்னுடைய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்க அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசி நிறைய பணம் தரதா சொல்லி அவரோட மனசை மாற்றினது மட்டும் இல்லாமல் இன்னைக்கே பாக்கியா அந்த ஹோட்டல்லேருந்து வெளியில் வரணும், இனி பாக்கியாவுக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பாக்கியாவுக்கு புரிய வைக்கணும், அதுக்காக நான் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேச பணத்தை பார்த்த உடனே அவரும் மனசை மாற்றிக்கிறாரு. ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, இந்த பணம் நமக்கு கண்டிப்பாக பெரிய உதவியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு நானே பாக்கியா மேடம் கிட்ட சொல்கிறேன், சுதாகர் சார் நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்வீங்க, அதுவும் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கிக்கிட்டு நினச்சதை விட அதிகமாக பணம் தருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு அந்த ஹோட்டலோட ஓனரும் ஒத்துக்கிறாரு. இப்படி ஹோட்டல் ஓனரோட மனசை மாற்றியாச்சு. இனி பாக்கியாவுக்கு புது ரெஸ்டாரண்ட்டும் இருக்க போகிறதில்ல, பழைய ரெஸ்டாரண்ட்லேயும் தன்னுடைய வேலையை செய்ய போகிறதில்ல. அப்போ இனி எந்த பிஸ்னஸும் இல்லாமல் எந்த வேலையும் இல்லாமல் என் சம்மந்தி பாக்கியலட்சுமி வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. சம்பாதிக்கிற திமிரில் என்ன வேணால் பேசலான்னு தேடி வந்து அவமானப்படுத்தினா இந்த சுதாகர் பார்த்துட்டு சும்மா இருந்துருவேனா என்ன அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு சுதாகர். இங்கே சுதாகர் அந்த பழைய ரெஸ்டாரண்ட் ஓனரையும் கூட்டிக்கிட்டு அங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. சுதாகர் சொல்கிறாரு, நான் எதுக்கு அங்கே வரணும், என் சம்மந்தி என்னை பார்த்தாலே ரொம்ப கோவப்படுவாங்க, இந்த விஷயத்தை போய் நீங்களே அந்த பாக்கியலட்சுமி கிட்ட சொல்லுங்க, இன்னைக்கே அவங்க எல்லாரும் அவங்க பொருளை எடுத்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் வரணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் இருங்க நான் போய் பேசிட்டு வரேன்னு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. பாக்கியா அங்கே வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க ஹோட்டல் ஓனரை பார்த்த உடனே, வாங்க சார் காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாக்கியா மேடம், உங்களுக்கே தெரியும் இத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ஹோட்டல் நடத்துறதுக்கு நான் தான் காரணம், நீங்கள் கஷ்டப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு உதவி செஞ்சேன், இப்போ எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதனால் இந்த ஹோட்டலை இன்னொருத்தருக்கு நான் கொடுத்துட்டேன், இன்றைக்கே நீங்கள் இந்த ஹோட்டலை விட்டு வெளியில் போகணும், உங்கள் பொருளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க, இனி இந்த இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் செய்ய முடியாது, இந்த ரெஸ்டாரண்ட் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டே இல்லை, இன்னொருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நான் இந்த ரெஸ்டாரண்ட்டையே கொடுத்துட்டேன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதில்லைன்னு கேட்க, என்ன சார் இப்படி வந்து சொன்னால் உடனே எப்படி சார் எங்களால் இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக முடியும், நான் பிஸ்னஸ் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்ல, முன்னாடியே சொன்னாதானே சார் நானும் ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியும், இந்த ஹோட்டலை நம்பி தான் சார் என் குடும்பமே இருக்குது, என்னை நம்பி இத்தனை ஸ்டாஃப் இங்கே வேலை பார்க்குறாங்க, இப்போ தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நம்பி நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க, ஒரு வாரத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், நான் இவ்வளோ செலவு செஞ்சுருக்கேன், எப்படி சார் நீங்கள் சொன்ன உடனே நான் இந்த பிஸ்னஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு அப்படியே கிளம்பி போக முடியும், நான் கொஞ்சம் யோசிக்கணும், நீங்கள் சொன்ன உடனே என்னால் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு பாக்கியா சொன்ன உடனே அந்த ஹோட்டலோட ஓனரும் சுதாகர் சொன்ன எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட அப்படியே சொல்கிறாரு. எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன், இப்போ என்ன உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நிறைய பொருளெல்லாம் வாங்கியிருக்கீங்க, இந்த ஒரு வாரத்துக்கு சமைக்க தேவையான பொருளெல்லாம் வாங்குனீங்கல்ல, அந்த பணம் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன். ஆனால் நீங்கள் இனி இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்கூடாது. இது உங்கள் ரெஸ்டாரண்ட் மாதிரியே இத்தனை நாள் நீங்கள் வச்சு பார்த்துக்கிட்டீங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இருக்கிற பிரச்சனைக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை ஒரு பெரிய பிஸ்னஸ் செய்கிற ஒரு ஆள்கிட்ட நான் கொடுத்துட்டேன். நீங்கள் இனி இங்கே இருக்கக்கூடாது, நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நீங்கள் சீக்கிரமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாரு. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா இங்கே ஹோட்டலோட ஓனர் இப்படி வந்து பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி யார்கிட்ட தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்காரு? நம்மக்கிட்ட சொல்லாமல் ஹோட்டலோட ஓனர் இப்படி முடிவெடுக்கவே மாட்டாரே, ஏன்க்கா இப்படி வந்து பேசிட்டு போறாரு, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே பாக்கியலட்சுமியும் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட மறுபடியும் பேசி பார்க்கலான்னு வெளியில போகும்போது தான் அந்த ஹோட்டலோட ஓனரும் சுதாகரும் நின்று பேசிட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பாக்கியலட்சுமிக்கு ரொம்ப தெளிவாக புரியுது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சுதாகர். அப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் வாங்கிட்டாரா? நான் பிஸ்னஸ் செய்யக்கூடாது, அவர் முன்னாடி முன்னேறக்கூடாது, சம்பாதிக்கவே கூடாதுன்னு நினச்ச இந்த சுதாகர் இப்படி செய்வார்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே புது ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி வாங்கிட்டாரு. என் பொண்ணுக்காக நானும் பொறுமையாக இருந்தேன். இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், என்னை நம்பி இத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் வேலையை இப்படி காமிச்சிட்டாரே இந்த சுதாகர். நான் என்ன செய்யறது? ஒரு நாள் கூட எனக்கு இங்கே நேரம் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர வெளியில் போக சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. இந்த சுதாகர் மேலே இங்கே பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே செல்வியும் அக்கா என்னக்கான்னு கேட்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுதாகர் தான். ஹோட்டல் ஓனரும் சுதாகரும் நின்று ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அக்கா என்னக்கா உன் சம்மந்தி இப்படி இருக்காரு, அவர் திருந்தவே மாட்டாரா? நீ பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு உனக்கு ஏன்க்கா இவ்வளோ பிரச்சனை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க அங்கே சுதாகரும் ஹோட்டல் ஓனர்கிட்ட, நான் நினச்ச எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சிட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் கொடுப்பேன். நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கொடுத்ததால ஒரு நல்ல இடத்துலையே உங்களுக்காக ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஹோட்டலோட ஓனர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சுதாகரோட கார்லேயே அங்கே ஹோட்டலோட ஓனரும் கிளம்பிடுறாரு. இதெல்லாம் பார்க்குற பாக்கியாவால் தாங்க முடியல, அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. நாம் என்னதான் அப்படி இந்த சுதாகருக்கு பிரச்சனை செஞ்சோம், இவர் தான் நாம் பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு நினச்சாரு. நம்ம பொண்ணு இனியா அந்த வீட்டில் மருமகளாக இருக்காளேன்னு நானும் எவ்வளோதான் பொறுமையாக போகிறது. புது ரெஸ்டாரண்ட்டை தான் நம்ம இனியாவுக்காக கொடுத்துட்டோம், இந்த ரெஸ்டாரண்ட்லையாவது நல்லபடியாக வருமானம் பார்க்கணும், சம்பாதிக்கணும், நம்மளை நம்பி இருக்க எல்லாத்துக்கும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சா இப்படி ஒரு பிரச்சனை செஞ்சுட்டு போயிட்டாரே இந்த சுதாகர் அப்படின்னு ரொம்பவே கோவமா பாக்கியா அங்கே ரெஸ்டாரண்ட்ல இருந்து உடனே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. என்ன இந்த பாக்கியா இப்போ வரா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உடனே கோபியும் என்னாச்சு பாக்கியா அப்படின்னு கேட்கும்போது, போதும் நீங்கள் யாரும் என்கிட்ட பேசாதீங்க, அதான் உங்கள் சம்மந்தி அந்த சுதாகர் இருக்கார்ல, அவர் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாராம் அப்படின்னு சொல்ல, அது எப்படி சம்மந்தி எதுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும், அப்படியெல்லாம் சுதாகர் செஞ்சிருக்கவே மாட்டாருன்னு கோபி பேச, உடனே பாக்கியாவும் நான் நினச்சேன் கோபி, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்கன்னு, நான் எதுக்காக இப்போவும் வந்து பொய் சொல்லணும், அந்த புது ரெஸ்டாரண்ட்டையும் என்னை ஏமாற்றி சுதாகர் என் பொண்ணுக்காகன்னு வாங்கிக்கிட்டாரு, இப்போ பழைய ரெஸ்டாரண்ட்டில் என்ன நம்பி இருக்கிற ஸ்டாஃபுக்காக நல்லபடியாக வேலை செஞ்சு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு யோசனை பண்ணேன். ஆனால் அதையும் ஒன்றும் இல்லாமல் செய்ய அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட பேசி இப்போ அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகரே வாங்கிட்டாராம். இப்போதான் ஹோட்டல் ஓனர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனார். இனி நான் பிஸ்னஸ் செய்யவும் முடியாது, எந்த ஹோட்டலும் எனக்கு இல்லை, இனி அந்த சுதாகர் ரொம்ப நிம்மதியாக இருப்பார்ல அப்படின்னு பேசும்போது ஈஸ்வரி கண்கலங்கி போயிருக்காங்க. இத்தனை நாள் பாக்கியா சொன்னதை நம்ம நம்பலை, ஆனால் இன்னைக்கு உண்மையாகவே சம்மந்தி இப்படியெல்லாம் செஞ்சிருப்பாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே கோபியும், என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, சம்மந்தி அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசி ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரா, எதுக்காக அப்படி செஞ்சாரு, நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துறன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் இப்படி செஞ்சிருக்க கூடாதே அப்படின்னு இங்கே வந்து கோபி பேச உடனே செழியனும், அப்பா இப்பையும் அம்மா ஏதாவது தப்பாக புரிஞ்சுட்டு வந்து பேசுகிறாங்களோ என்னவோ, நம்ம எத்தனை தடவை அந்த சுதாகர் கிட்ட பேசியிருக்கோம், அவர் சரியாதான்ப்பா எல்லாமே யோசிச்சு செய்கிறாரு, அம்மா தான் அவர் மேலே உள்ள கோபத்தில் எதையும் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, வாங்கப்பா நம்ம போய் இனியாவோட மாமனார்கிட்ட பேசிட்டு வருவோம்னு சொல்ல, யாரும் வர வேண்டாம், பாக்கியா சொன்னது என்னவோ எனக்கு சரியாக தான் தெரியுது, அப்பத்துலேருந்து பாக்கியாவும் சுதாகரை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, நாம நம்ம சம்மந்திக்கு சப்போர்ட் பண்ணாலும் பாக்கியா பக்கம் இருக்கிற நியாயத்தை பார்க்க வேண்டாமா, சம்மந்திக்கிட்ட நானே பேசுகிறேன், பாக்கியாவோட பிஸ்னஸில் அவர் உண்மையாகவே பிரச்சனை செய்கிறாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அந்த புது ரெஸ்டாரண்ட்டையும் பாக்கியாவுக்கு மறுபடியும் வாங்கி கொடுக்க என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக செய்வேன், என்னை நம்பி தானே பாக்கியா கையெழுத்து போட்டு கொடுத்தா அப்படின்னு சொல்லி கோபியும் சுதாகரை பார்க்க போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. வீட்டில் இருக்க சுதாகர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இந்த பாக்கியா ஏன் ஆஃபீஸ்க்கு வந்து என்னையே எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு போனதுக்கு அப்புறமாவும் நான் இன்னும் அவங்க என் சம்மந்தின்னு பொறுமையாக இருந்தால் சரி வராது, பாக்கியாவுக்கு இனி பிஸ்னஸ் செய்ய எந்த வாய்ப்பும் கிடைக்கவே கிடைக்காது, மறுபடியும் வீட்டிலேயே இருக்க போகிறாங்க பாக்கியலட்சுமி, அப்புறம் எப்படி இவ்வளோ திமிரா பேசுகிறாங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே கோபி வராரு. சுதாகர் கோபியை பார்த்த உடனே, இந்த கோபிக்கும் வேற வேலை இல்லை, பாக்கியாவுக்கும் வேற வேலை இல்லை, என்கிட்ட யார் வந்து பேசினாலும் சமாளித்து அனுப்பிடுவேன், ஆனால் இந்த கோபி இப்போ எதுக்கு வந்திருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, இங்கே கோபி ரொம்ப சோகமாக சுதாகர் கிட்ட, சம்மந்தி என்னை தப்பாக நினைக்காதீங்க, அடிக்கடி பாக்கியா பிஸ்னஸை பற்றி உங்ககிட்ட வந்து பேசுகிறேனேன்னு என்னை தப்பாக நினச்சிடாதீங்க, ஆமாம் இனியா நல்லா இருக்காளன்னு கேட்க, இனியாலாம் நல்லா தான் இருக்கா, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டையும் இனியாவுக்காக கொடுத்தாச்சு, இப்போ வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் அவள் நல்லபடியாக ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருந்தா, ஆனால் நீங்கள் என்னடானா அந்த ஹோட்டலையும் வாங்கிட்டீங்க அப்படின்னு பாக்கியாவுக்கு உங்கள் மேலே கொஞ்சம் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கா, நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏற்கனவே புது ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, அப்போ பாக்கியாவால் இதெல்லாம் எப்படி தாங்கிக்க முடியும், நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா, அந்த ஹோட்டல் ஓனர் உங்களுக்கு தான் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்காரான்னு கேட்க, இதை கேட்ட சுதாகரும், என்ன சொல்கிறீங்க? நான் இப்போ புதுசாக ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கேன், அதை பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியும். அங்கே தான் பாக்கியா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை இத்தனை நாள் நடத்துனது பாக்கியா தானா? தெரிஞ்சிருந்தா அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். பாக்கியலட்சுமி தான் அங்கே ரெஸ்டாரண்ட்டை நடத்துகிறாங்கன்னு தெரியாமையே நான் எப்பயும் போல எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டை வாங்கினேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நான் பணத்தையும் கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன். வேணும்னா மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் சம்மந்திக்கு கொடுக்கட்டா? நான் தெரிஞ்சே இப்படிலாம் செய்யலை அப்படின்னு சொல்ல, அதான பார்த்த சம்மந்தி, இதெல்லாம் பாக்கியா அங்கே ரெஸ்டாரண்ட் நடத்துறான்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு உங்கள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது அப்படின்னு சொல்ல, அதானே நீங்களாவது என்ன சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களே, நான் வேணும்னே அப்படி செய்யலை. அங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சேன், அதே மாதிரி வாங்கிட்டேன். இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட் பாக்கியாவுக்கே கிடைச்சா கூட நல்லா இருக்கும். இத்தனை நாள் பிஸ்னஸ் செஞ்சு அந்த குடும்பத்துக்காக பாக்கியா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. ஆனால் இப்போ எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லைன்னு பாக்கியாவால் அதை ஏற்றுக்க முடியல. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, இப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது கோபி, நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேனே, இப்போ இதை பற்றி பேச வேண்டாமே அப்படின்னு பாக்கியாவை பற்றியும் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் இப்போ பேச வேண்டான்னு சொல்லி சுதாகர் கோபி கிட்ட பேசாமல் சமாளிக்கிறாரு. உடனே கோபியும், நம்ம பொண்ணு வேற இங்கே வாழ வந்திருக்கா, மருமகளாக இருக்கா, நாம் இதை பற்றியே பேசினா எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. சரி சம்மந்தி, நான் போயிட்டு அப்புறமா வரேன். எப்படியாவது பாக்கியாவோட அந்த புது ரெஸ்டாரண்ட்டையாவது திருப்பி தரதை பற்றி கொஞ்சமாவது நீங்கள் யோசிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசிட்டு கோபி அங்கேருந்து கிளம்பி வராரு. வீட்டில் இருக்க பாக்கியா ரொம்ப சோகமாக தன்னுடைய ரெஸ்டாரண்ட் இல்லாமல் இப்படி நம்ம வீட்லேயே இருக்க வேண்டிய நிலமை சுதாகரால் வந்துருச்சேன்னு ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. அந்த சமயம் ஒரு வேலை விஷயமா ராதிகா கிளம்பி வராங்க. அவங்களுக்கு பாக்கியாவோட ஞாபகம் வருது. எத்தனை நாள் ஆச்சு பாக்கியாவை பார்த்து, பாக்கியா கிட்ட ஃபோன் பண்ணுவோம், இப்போ ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்களா வீட்டில் இருக்காங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ராதிகா ரொம்ப நாள் கழிச்சு பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியாவும் ராதிகா இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஏற்கனவே ரெஸ்டாரண்ட் இல்லாமல் இருக்கும், என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. என்ன பாக்கியா, நான் இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணேன், நீங்கள் எடுக்கவே இல்லையே பாக்கியான்னு ராதிகா கேட்க, உடனே பாக்கியாவும் வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் அதையே யோசனை பண்ணிட்டு இருந்துட்டேன். ராதிகா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இத்தனை நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க, மயு எப்படி இருக்காங்கன்னு எல்லாத்தையும் விசாரிக்க, உடனே ராதிகாவும் எல்லாரும் நல்லா இருக்கும், இங்கே ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலாமே தான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்லையா வீட்லையான்னு கேட்க, இனி ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது, ஏன்னா எனக்குன்னு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன பாக்கியா சொல்கிறீங்க, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனையா, நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா? ஒரு நாள் கூட பிஸ்னஸ் செய்யாமல் நீங்கள் வீட்டில் இருந்ததே இல்லையே, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக நான் வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக வாங்க ராதிகா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சமைச்சு தரேன், நான் இதை பற்றி உங்களுக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க பாக்கியா. ராதிகா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. பாக்கியலட்சுமி எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி நேர்மையாக வேலை செஞ்சு 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆனாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியல, கோபி கூட இருந்தாலே பாக்கியாவுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வருமே. அதுலேயும் அந்த ஈஸ்வரி என்ன செஞ்சுருக்காங்களோ தெரியல, அங்கே போனதுக்கப்புறம் தெரிஞ்சு போன்னு சொல்லிட்டு ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ராதிகா திடீர்னு பாக்கியா வீட்டுக்கு வரதை பார்க்குறாங்க ஈஸ்வரி. என்ன இந்த ராதிகா ஃபோன் பண்ணாமல் அவ பாட்டுக்கு இங்கே எதுக்கு வந்திருக்கா? ஒருவேளை கோபியை பார்க்க வந்திருப்பாளோ? இத்தனை நாள் கோபி நிம்மதியாக இருந்தான். இந்த பாக்கியா வேற தனக்கு ரெஸ்டாரண்ட் இல்லைன்னு வீட்டில் எல்லாரையும் எதிர்த்து பேசி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. இதில் இந்த ராதிகா வேற வீட்டுக்கு வந்திருக்காளே அப்படின்னு அங்கே ஈஸ்வரியும் ராதிகாவை பார்த்துட்டு கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல், என்ன ராதிகா இங்கே வந்திருக்க, கோபியை பார்க்க வந்தியான்னு கேட்க, நான் எதுக்கு கோபியை பார்க்க வரணும்? உங்கள் பையனை பார்க்க எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இது பாக்கியாவோட வீடு, நான் பாக்கியாவை பார்க்க வந்திருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? பாக்கியா, நான் ராதிகா வந்திருக்கேன் பாக்கியா அப்படின்னு கூப்பிட உடனே அங்கே பாக்கியலட்சுமி வராங்க. ராதிகாவை பேசி நல்லபடியாக அவங்கள உபசரிச்சுட்டு தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ராதிகாவும், என்னாச்சு பாக்கியா, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீங்கள் நல்லா எனக்கு சமைச்சு கொடுத்தீங்க, சாப்பிட வச்சிங்க, நல்லா உபசரிச்சிங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்களே, உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அப்படி என்னதான் பிரச்சனை? அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஆரம்பிக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, இப்போ வீட்டில் இருக்கீங்களே பாக்கியா, யாரால பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே பாக்கியாவும் அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என் பொண்ணு இனியா இன்னும் நல்லா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். இனியா ஆகாஷை விரும்பினது தெரிஞ்ச உடனே இனியாவோட அப்பாவும் பாட்டியும் கல்யாண ஏற்பாடை செஞ்சாங்க. அந்த கல்யாணத்தை எப்படியோ நிறுத்தியாச்சுன்னு பார்த்தா இந்த சுதாகர் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு ஆசைப்பட்டதுனால நான் தரமாட்டேன்னு சொல்ல எப்படியாவது இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சு இந்த இனியா மூலமாக ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சி என்னை ஏமாற்றி எதுவுமே எழுதாத பேப்பரில் என்னை கையெழுத்து போட வச்சு ஏமாத்திட்டாரு. இப்போ அந்த புது ரெஸ்டாரண்ட்டும் எனக்கு இல்லை. சரி, அதையாவது என் பொண்ணு இனியாக்கு கொடுத்துருக்கேன்னு நம்பி எப்படியோ நான் பழைய ரெஸ்டாரண்ட்டில் நல்லா வந்து வேலையை பார்க்கணும் சம்பாதிக்கணும்னு நினச்சா அந்த ஹோட்டல் ஓனரோட மனசை மாற்றி நிறையா பணம் கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாரு. இப்போ எங்கே போகிறது, எப்படி வேலை செய்கிறதுன்னு ஒன்றும் தெரியாமல் குழப்பத்தில் வீட்டிலேயே இருக்கிறேன். இப்படி நான் இருக்கணும் தான் என் மாமியார் ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ கூட யாரும் என் மனசை புரிஞ்சிக்கல, அந்த சுதாகருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் இனியாவோட வாழ்க்கைக்காக சம்மந்தி சுதாகர் நல்லதை மட்டும்தான் செய்வாருன்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க பாக்கியலட்சுமி. இனியா கல்யாணத்துக்காவது என்னை நீங்கள் கூப்பிட்டுருக்கலாம். ஆமாம், உங்கள் சம்மந்தி யார், அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்க, அவர் பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு ரெஸ்டாரண்ட் வாங்குறது தான் ரொம்ப பிடிக்குமோ இல்லை என்னதான் அவமானப்படுத்த இப்படிலாம் செய்கிறாரான்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சுதாகரை பற்றின எல்லா விவரத்தையும் ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. இனியாவோட கல்யாணத்துலையும் அந்த ஃபங்க்ஷன்லையும் எடுத்த எல்லா ஃபோட்டோஸையும் இங்கே ராதிகா கிட்ட காமிக்க, சுதாகரை பார்த்த உடனே பேரதிர்ச்சியோட இங்கே ராதிகாவும் என்னது இவர் அவங்க சம்மந்தி அப்படின்னு கேட்க, உடனே பாக்கியாவும் இந்த சுதாகரை உங்களுக்கு தெரியுமா ராதிகான்னு கேட்ட உடனே, என்ன சொல்கிறீங்க பாக்கியா, இவர் உங்களை சம்மந்தியா? இனியாவை இவர் வீட்லையா வந்து மருமகளா போயிருக்கா? இந்த சுதாகரோட பையனுக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பாக்கியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பாக்கியா, நீங்கள் வீட்டில் கோபி இங்கே செழியன் எழில்னு எல்லாரும் நல்லா படித்து பெரிய வேலையில் இருக்காங்களே, இனியாவை அந்த வீட்டுக்கு மருமகளாக கொடுக்குறீங்கன்னா அவங்க குடும்பத்தை பற்றி சரியாக விசாரிக்க வேண்டாமா? வசதியோடு வந்தால் மட்டும் போதும்னு நினச்சிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்ல, இதில் நான் முடிவெடுக்கல, நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன், என் பொண்ணு வாழ்க்கையிலையாவது நான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என் பேச்சை அப்பத்துலேருந்து என் மாமியாரும் அந்த கோபியும் கேட்டதே இல்லையே, அவங்க விருப்பத்துக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்போ என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே ராதிகாவும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சொல்ல போகிற விஷயத்த நினச்சி மனசு வேதனைப்படவும் கூடாது. இந்த சுதாகர் முன்னாடியிலேருந்தே சரியில்லை, இந்த சுதாகரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இவர் பிஸ்னஸ்க்காக யாரை வேணாலும் ஏமாத்துவார், என்ன வேணாலும் செய்வார். இந்த சுதாகரோட பையனும் அப்படிதான்னு நான் கேள்விப்பட்டேன். என்னோட ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையே இந்த சுதாகர் ஏமாற்றி வாங்கினதுனால என் ஃப்ரெண்டும் நிறைய பேரும் சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால தான் அவங்க இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கி அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா நிறைய பேரை சுதாகரும் அந்த நிதிஷும் ஏமாத்த போய் அந்த இடத்துல இனி ரெஸ்டாரண்ட்டை வாங்க முடியாது, யாரையும் ஏமாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலீஸால் அவமானப்பட்ட சுதாகர் இங்கே வந்துட்டாரு. இங்கேயும் அவர் திருந்தாம இப்படி வேலையை தான் செஞ்சிட்ருக்காரா? நீங்கள் பேசாம சுதாகர் உங்க சம்மந்தின்னு பார்க்காம நான் சொல்கிறேன் வாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இனி அந்த சுதாகரை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சுதாகரும் ரொம்ப நல்லவர் இல்லை, அந்த சுதாகரோட பையன் நிதிஷும் ரொம்ப நல்லவன்லாம் இல்லை. இவங்களை நம்பி நம்ம இனியாவை அங்கே மருமகளாக நீங்கள் அனுப்பியிருக்கவே கூடாது. என்ன இருந்தாலும் கோபி இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சுதாகரை பற்றின இங்கே தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே ராதிகா பாக்கியா கிட்ட சொல்ல, அப்போதான் இந்த சுதாகர் நிதிஷை பற்றின உண்மை பாக்கியாவுக்கே தெரிய வருது. இதெல்லாம் கேட்ட பாக்கியா பேரதிர்ச்சியோட இதுக்கு மேலே என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராதிகா, நீங்கள் அமைதியா இருங்க பாக்கியா, என்கிட்ட இந்த சுதாகரை பற்றின எல்லா ஆதாரமும் இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கே நான் தான் உதவி செஞ்சேன், அதனால தான் என் ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட் மறுபடியும் அவங்களுக்கே திருப்பி கிடச்சிது. உங்களுக்கும் என்னால் உதவி செய்ய முடியும், நீங்கள் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை கூட்டிகிட்டு ராதிகா கிளம்புறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா, ராதிகா வந்தவுடனே நீ பாட்டுக்கு வெளியில் கிளம்புற, எங்கே போய் பிரச்சனை செய்ய போறீங்க அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, எனக்கு என் ரெஸ்டாரண்ட் கிடைக்கணும், அப்படி நான் பிஸ்னஸ் செய்யாமல் எத்தனை நாள் வீட்டில் இருக்க முடியும், உங்கள் எல்லாருக்காகவும் தானே நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னு சொல்ல, உடனே கோபியும், பாக்கியா நான் சொல்கிறத கேளு, சம்மந்திக்கிட்ட போய் உனக்காக நான் பேசினேன், உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன், ஆனால் சம்மந்திக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நீ வேலை செஞ்சிட்ருக்க, அந்த ரெஸ்டாரண்ட்டை நீ தான் இத்தனை வருஷமாக நடத்திட்டுருக்கனே தெரியாதான், அவர் எப்பயும் போல் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரு, ஆனால் சம்மந்தி மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி நீ பேசுறியே, இன்னும் கொஞ்ச நாளையில் எப்படியாவது இனியாவும் வந்துடுவா. இனியா கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படியும் நம்ம நம்ம பொண்ணு இனியாவுக்காக தானே அந்த புது ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்கோம். இனியாவே நினச்சா மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கு தர முடியும்ல அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே வந்த ராதிகா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட, என்ன கோபி இது, பாக்கியா மேலே உங்கள் யாருக்கும் நம்பிக்கை இல்லை, புதுசாக வந்த சுதாகரை இவ்வளோ நம்புறீங்க, சுதாகர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆதாரத்தெல்லாம் அங்கே கோபிக்கிட்டையும் செழியன்கிட்டையும் காமிக்கும் போது தான் தெரிய வருது. சுதாகர் நிறைய பேரை இந்த ரெஸ்டாரண்ட் வாங்குற விஷயத்தில் ஏமாத்திருக்காரு, பணம் தராமல் ஏமாத்திருக்காரு, ரெஸ்டாரண்ட்டை தரமாட்டேன்னு சொன்னால் பிரச்சனை செஞ்சு ஏமாத்திருக்காருன்றது ரொம்ப தெளிவாக புரிய வருது. உடனே இங்கே ராதிகாவும், நீங்கள் யாரும் பாக்கியாவுக்கு உதவி செய்ய வேண்டாம், நான் பாக்கியாவோட ஃப்ரெண்ட், என்னால் தான் அவங்க இப்படி ஒரு பிஸ்னஸ் செய்யணும் முன்னேறணும்னு ஆசையில் அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். உங்கள் சம்மந்திக்கிட்ட அந்த புது ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு எப்படி வாங்கி தரணும்னு எனக்கு தெரியும். என்னை பார்த்தாலே சுதாகருக்கு தெரிய வந்துடும், கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும்னு. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், பாக்கியா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸை பார்க்கறதுக்காக பாக்கியலட்சுமியும் ராதிகாவும் கிளம்பி போகிறாங்க. போலீஸ்கிட்ட போன ராதிகாவும் பாக்கியாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சுதாகரை பற்றின உண்மையும் சொல்ல ஆரம்பிக்க, என்னம்மா சொல்கிறீங்க, அவர் நிறைய பிஸ்னஸ் செய்கிறாருன்னு சுதாகரை பற்றி எங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக அப்படி அவர் செய்ய மாட்டாரே, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ராதிகா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஏற்கனவே உதவி செஞ்ச அந்த ஆதாரத்தை போலீஸ்கிட்ட காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சுதாகர் இப்படி நிறைய பேரை ஏமாத்திருக்க விஷயம் இங்கே ராதிகாவுக்கு தெரிய வர அந்த ஆதாரத்தெல்லாம் போலீஸ்கிட்ட காமிக்கும் போது தான் சுதாகர் செஞ்ச எல்லா விஷயமும் அவருக்கு தெரிய வருது. உடனே சுதாகர் கண்டிப்பாக அப்போ பாக்கியலட்சுமியை ஏமாற்றி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாங்க போலீஸ். உடனே பாக்கியாவும், ஆமாம் சார், அவங்க என்கிட்ட கையெழுத்து வாங்கும்போது அந்த பேப்பரில் எதுவுமே எழுதலை, அவங்க நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க சார். இப்போ என்னவோ அது என் பொண்ணுக்காக தான் நான் கொடுத்த மாதிரி அந்த கிஃப்டாக கொடுத்த மாதிரி பேசி அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துறது சுதாகர். என் பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தெரியுது சார். என் பொண்ணுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும். என் பொண்ணு அந்த வீட்டில் நல்ல மருமகளாக வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் சுதாகர் கிட்ட இருந்து என்னுடைய புது ரெஸ்டாரண்ட் எனக்கே வரணும், நீங்கள் தான் சார் உதவி செய்யணும் அப்படின்னு பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க. உடனே ராதிகாவும், நீங்கள் எந்த தப்பும் செய்யல பாக்கியா, தப்பு செஞ்ச சுதாகரே தைரியமாக பெரிய பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கும் போது தப்பு செய்யாத நீங்கள் எதுக்காக அழணும், நான் இருக்கேன்ல, கவலைப்படாதீங்கன்னு ஆறுதலாக பேசுகிறாங்க ராதிகா. அங்கே போலீஸும் சுதாகரை வர வைக்கிறாங்க. சுதாகர் பாக்கியாவை பார்த்த உடனே ரொம்ப கோவமா, என்ன சம்மந்தி நீங்கள் தேவையில்லாமல் என்ன எதுக்கு இங்கே வர வச்சிங்க, நான் என்ன சம்மந்தி செஞ்சேன்னு கேட்க உடனே ராதிகா வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்கள் உங்கள் சம்மந்தி பாக்கியலட்சுமி கிட்ட தான் பேசுவீங்களா, என்கிட்ட பேசுங்க, ஆதாரத்தோட வந்து போலீஸ்கிட்ட உங்களை மாட்டி விட்டது நான் தான், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, என் ஃப்ரெண்டை நீங்கள் ஏமாற்றி அவளோட ரெஸ்டாரண்ட்டை வாங்க நினச்சிங்க, அப்போவும் என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்ய வந்து நின்னது நான் தான். இப்போ பாக்கியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சால் சும்மா விட்டுருவேனா, ஆதாரம் எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டேன். இனி நீங்கள் என்ன பேசணுமோ போலீஸ்கிட்ட பேசுங்க. பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தர வரைக்கும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தாங்கன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு வேலையை செய்ய அசிங்கமாக இல்லை? நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறீங்க, இப்படி ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்காக இந்த வேலையெல்லாமா செய்வீங்க? அப்போ இன்னும் நீங்கள் திருந்தலை. எத்தனை முறை தான் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாலும் திருந்தினா மட்டும்தான் பிஸ்னஸில் முன்னேற முடியும். தப்பு செஞ்சால் இப்படி அவமானப்பட்டு தான் நிற்கணும். பதில் சொல்லுங்கள் சார் அப்படின்னு ராதிகா கேட்க உடனே போலீஸும், ஆமாம், பாக்கியலட்சுமியை ஏமாற்றி கையெழுத்து வாங்கின அந்த பத்திரம் எங்க? முதல்ல அதை கொண்டு வந்து காமிங்க. உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். எத்தனை பேரை இப்படி ஏமாத்திருக்கீங்க? உங்களை பற்றின ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் நிறைய பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு நாங்களே முதல்ல இதை நம்பலை. ஆதாரத்தை இந்த ராதிகா மேடம் காமிச்சதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கே தெரியுது. இப்படி தான் நீங்கள் நிறைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கிறீங்களா சுதாகர் அப்படின்னு போலீஸ் கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே சுதாகரும் அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. பத்திரத்தை படித்து பார்த்துட்டு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இதில் எதுவுமே எழுதலை சார், நம்பி கையெழுத்து போட்டதுக்கு இப்படி ஏமாற்றிட்டாங்க. எப்படி ராதிகாவோட ஃப்ரெண்டை ஏமாத்தினாரோ அதே மாதிரி இங்கே நான் நல்லபடியாக பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு என்னை ஏமாற்றிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல சுதாகரும், ஆமாம் அப்படி தான் நான் செய்வேன். உன்னால் என்ன செய்ய முடியும்? என்னை சம்மந்தின்னு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதையும் தந்தீங்களா? உங்கள் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளாக வாழ வந்திருக்காளே, அந்த ஒரு மதிப்பு தரலனா இப்படி தான் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்குவேன்னு கோவத்திலேயே எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு சுதாகர். பாக்கியலட்சுமியும் ராதிகாவும் உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. சுதாகர் தான் ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காங்கன்னு போலீஸ்க்கு தெளிவாக புரிய வருது. ராதிகா மூலமாக பாக்கியாவுக்கு அந்த கையெழுத்து போட்ட பத்திரமும் கிடைக்குது. இனி அந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே சுதாகர் போகக்கூடாது, அந்த ரெஸ்டாரண்ட்டோட புது ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பாக்கியலட்சுமி தான் அப்படின்னு போலீஸும் இங்கே பாக்கியாவுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுதாகர் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி பேச முடியாமல் நிற்கிறாரு. நம்ம ஏமாத்தின விஷயம் ராதிகாவால் தெரிய வந்தது. ஆனால் நானே கோவத்தில் உண்மை எல்லாத்தையும் சொல்லி இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, இனி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் பாக்கியாவுக்கே போயிருமே, இப்படிலாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த விஷயம் எதுவுமே இந்த இனியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் வெளியூருக்கு அனுப்பி வச்சேன். ஆனால் இந்த பாக்கியா தன்னுடைய ஃப்ரெண்டு ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து இப்படிலாம் செய்வாங்க, பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு சுதாகர். இங்கே உடனே பத்திரத்தை வாங்கி பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. பாக்கியா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ராதிகாவும், பாக்கியா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன். அதுக்காக தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்காதீங்க பாக்கியா. இப்போ உங்களுக்கு நீங்கள் கையெழுத்து போட்ட பத்திரமும் கிடச்சிருச்சு, அந்த புது ரெஸ்டாரண்ட்டும் இனி உங்கள் ரெஸ்டாரண்ட், நீங்கள் எப்பயும் போல் வேலை செய்யுங்க பாக்கியா. வாங்க கிளம்பலாம். இந்த சுதாகருக்கு சரியான பதில் கிடைக்கும். ஏமாத்தின யாரும் நல்லபடியாக தலை நிமிர்ந்து வாழ்ந்துட முடியாது. உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக ராதிகா கூட வரதை கோபி பார்த்துட்டு ராதிகா என்னாச்சுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. மறுபடியும் பாக்கியாவுக்கு அவங்களோட புது ரெஸ்டாரண்ட்டே கிடச்சிருச்சு. இந்த சுதாகர் எல்லாரையும் ஏமாற்றி என்னென்ன பிரச்சனை செஞ்சாருன்ற ஆதாரத்தை நான் சொல்ல இங்கே சுதாகர் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு இங்கே ராதிகா சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் என்னது சம்மந்தி போலீஸில் மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை போதும் அத்தை, சுதாகர் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லவரே இல்லை. இனியும் அவரை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. இந்த வீட்டுக்காக கஷ்டப்படுற என்ன நம்புங்கத்த. இப்போ ராதிகா மட்டும் வராமல் இருந்திருந்தா இந்த ரெஸ்டாரண்ட்டே எனக்கு கிடச்சிருக்காதுன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் ராதிகாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. தனக்கு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் கிடச்சிருச்சுன்ற சந்தோஷத்தில் பாக்கியா இருக்கிறாங்க. பாக்கியா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பாக்கியாவுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்னு ராதிகா பாக்கியா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. சுதாகர் கிட்ட இருந்து மறுபடியும் பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து ராதிகா கிளம்புறாங்க. இதை பார்த்த கோபி நினைக்கிறாரு, ராதிகா மட்டும் வராமல் இருந்திருந்தா அந்த ஏமாத்தின சுதாகர் கிட்ட இருந்து பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உடனே கோபியும் அங்கேருந்து கிளம்புன ராதிகா கிட்ட கண் கலங்கிக்கிட்டே பாக்கியாவுக்காக நன்றி சொல்கிறாரு.